அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். Welcome to Pothigai channel. Vishnu Sahasranamam ஸ்லோகம் 18. வேத்யோ வைத்ய சதா யோகி. வேத்யோ வைத்ய சதா யோகி வீரஹோ மாதவோ மதுஹ அதீந்திரியோ மகாமாயோ மகாஸ்தாஹோ மகாபலஹ. வேத்யோ வைத்ய சதா யோகி வீரஹ மாதவோ மதுஹ அதீந்திரியோ மகாமாயோ மகாஸ்ஸாஹோ மகாபலஹ. வேத்யோ வைத்யோ சதா யோகி வீரஹ மாதவோ மதுஹ அதீந்திரியோ மகாமாயோ மகாஸ்தாஹோ மகாபலஹ. வேத்யோ வைத்ய சதா யோகி வீரஹ மாதவோ மதுஹ அதீந்திரியோ மகாமாயோ மகாஸ்தாஹோ மகாபலஹ. வேத்யோ வைத்ய சதா யோகி வீரஹ மாதவோ மதுஹ அதீந்திரியோ மகாமாயோ மகாஸ்ஸாஹோ மகாபலஹ. வேத்யோ வைத்ய சதா யோகி வீரஹ மாதவ மதுஹ அதீந்திரியோ மகாமாயோ மகாஸ்தாஹோ மகாபலஹ. வேத்யோ வைத்ய சதா யோகி வீரஹ மாதவோ மதுஹ அதீந்திரியோ மகாமாயோ மகாஸ்தாஹோ மகாபலஹ. வேத்யோ வைத்ய சதா யோகி வீரஹ மாதவோ மதுஹ அதீந்திரியோ மகாமாயோ மகாஸ்தாஹோ மகாபலஹ. வேத்யோ வைத்ய சதா யோகி வீரஹ மாதவோ மதுஹ அதீந்திரியோ மகாமாயோ மகாஸ்தாஹோ மகாபலஹ. வேத்யோ வைத்ய சதா யோகி வீரஹ மாதவோ மதுஹ அதீந்திரியோ மகாமாயோ மகாஸ்தாஹோ மகாபலஹ. வேத்யோ வைத்ய சதா யோகி வீரஹ மாதவோ மதுஹ அதீந்திரியோ மகாமாயோ மகாஸ்தாஹோ மகாபலஹ. வேத்யோ வைத்ய சதா யோகி வீரஹ மாதவோ மதுஹ அதீந்திரியோ மகாமாயோ மகாஸ்தாஹோ மகாபலஹ. வேத்யோ வைத்ய சதா யோகி வீரஹ மாதவோ மதுஹ அதீந்திரியோ மகாமாயோ மகாஸ்ஸாஹோ மகாபலஹ. வேத்யோ வைத்ய சதா யோகி வீரஹ மாதவ மதுஹ அதீந்திரியோ மகாமாயோ மகாஸ்தாஹோ மகாபலஹ. வேத்யோ வைத்ய சதா யோகி வீரஹ மாதவோ மதுஹ அதீந்திரியோ மகாமாயோ மகாஸ்தாஹோ மகாபலஹ. வேத்யோ வைத்ய சதா யோகி வீரஹ மாதவோ மதுஹ அதீந்திரியோ மகாமாயோ மகாஸ்தாஹோ மகாபலஹ. வேத்யோ வைத்ய சதா யோகி வீரஹ மாதவோ மதுஹ அதீந்திரியோ மகாமாயோ மகாஸ்தாஹோ மகாபலஹ. வேத்யோ வைத்ய சதா யோகி வீரஹ மாதவோ மதுஹ அதீந்திரியோ மகாமாயோ மகாஸ்தாஹோ மகாபலஹ. வேத்யோ வைத்ய சதா யோகி வீரஹ மாதவோ மதுஹ அதீந்திரியோ மகாமாயோ மகாஸ்தாஹோ மகாபலஹ. வேத்யோ வைத்ய சதா யோகி வீரஹ மாதவோ மதுஹ அதீந்திரியோ மகாமாயோ மகாஸ்தாஹோ மகாபலஹ. வேத்யோ வைத்ய சதா யோகி வீரஹ மாதவோ மதுஹ அதீந்திரியோ மகாமாயோ மகாஸ்ஸாஹோ மகாபலஹ.
வேத்யோ வைத்ய: ஸதா யோகீ வீரஹா மாதவோ மதுஹ. அதீந்த்ரியோ மஹாமாயோ மஹோத்ஸாஹோ மஹாபலஹ. வேத்யோ வைத்ய: ஸதா யோகீ வீரஹா மாதவோ மதுஹ. அதீந்த்ரியோ மஹாமாயோ மஹோத்ஸாஹோ மஹாபலஹ. வேத்யோ வைத்ய: ஸதா யோகீ வீரஹா மாதவோ மதுஹ. அதீந்த்ரியோ மஹாமாயோ மஹோத்ஸாஹோ மஹாபலஹ. வேத்யோ வைத்ய: ஸதா யோகீ வீரஹா மாதவோ மதுஹ. அதீந்த்ரியோ மஹாமாயோ மஹோத்ஸாஹோ மஹாபலஹ. வேத்யோ வைத்ய: ஸதா யோகீ வீரஹா மாதவோ மதுஹ. அதீந்த்ரியோ மஹாமாயோ மஹோத்ஸாஹோ மஹாபலஹ. வேத்யோ வைத்ய: ஸதா யோகீ வீரஹா மாதவோ மதுஹ. அதீந்த்ரியோ மஹாமாயோ மஹோத்ஸாஹோ மஹாபலஹ. வேத்யோ வைத்ய: ஸதா யோகீ வீரஹா மாதவோ மதுஹ. அதீந்த்ரியோ மஹாமாயோ மஹோத்ஸாஹோ மஹாபலஹ. வேத்யோ வைத்ய: ஸதா யோகீ வீரஹா மாதவோ மதுஹ. அதீந்த்ரியோ மஹாமாயோ மஹோத்ஸாஹோ மஹாபலஹ. அனைவரும் இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணி பெருமாளோட அருளை பெறணும்னு பெருமாள்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.